மஞ்சள் முடிச்சு பரிகாரம் தீயாய் பரவும் வீடியோ வைரல். ammavasai என்றாலே முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டிகள் போக பரிகாரம் செய்வது போன்றவற்றைத்தான் நாம் பெரும்பாலும் செய்வோம். ஆனால் இதே அமாவாசையில் பொன்னும் பொருளும் நம்மை தேடி வரவும், வங்கியிலோ அல்லது வேறு இடத்தில் நம் வீட்டு நகையை அடமானமாகவோ வைத்திருந்து அதனை விரைவில் எடுக்கவும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளையும் பெறுவதற்கான ஒரு எளிய பரிகாரம்தான் வீடியோவில் இந்த பெண் எளிய முறை பரிகாரம்தான் தற்பொழுது பெண்கள் மத்தியில் தீயாய் பரவுகிறது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் கஷ்டம் எல்லாம் நீங்கி வாழ்க்கை பிரகாசமாக மாறும் என்றும், இதனை செய்து அனுபவபூர்வமாக பலனடைந்த பிறகு வீடியோவாக வெளியிட்டுள்ளதாக அந்த பெண் தெரிவித்துள்ளார். அது என்ன பரிகாரம், எப்படி செய்ய வேண்டும் என்பதை தற்போது பார்க்கலாம். இந்த ammavasai நாளில் நாம் எதை செய்ய தவறினாலும் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியையும் வழிபாட்டையும் தவறாமல் செய்ய வேண்டும் என்பது வழி வழியாக நம் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த விஷயம். இதன் மூலம் நம் முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். மேலும் மாலை வேளையில் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி முடிந்த அளவுக்கு யாரேனும் ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மகாலட்சுமியின் அருள் பெற நிலைவாசலில் கட்ட வேண்டிய முடிச்சியை ஒவ்வொரு ammavasai நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அதை எப்படி செய்வது என்பதை குறித்து பார்க்கலாம். முதலில் மஞ்சள் நிற பட்டு துணியோ அல்லது காட்டன் துணியோ ஏதோ ஒன்று சதுர வடிவில் புதிதாக வாங்கியோ அல்லது வெள்ளையில் துணியை வாங்கி அதனை மஞ்சளில் முக்கி பின்னர் காய வைத்து கொள்ள வேண்டும். இந்த சதுர வடிவிலான மஞ்சள் துணியில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு 5 ரூபாய் அல்லது 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இதில் முக்கியமான ஒன்றாக ஒரு சிறிய அளவிலான தங்கம் இருந்தால் அதனுடன் சேர்க்கலாம். அப்படி தங்கம் இல்லாதவர்கள் வெள்ளியை வைக்கலாம். இந்த 3 பொருட்களை மட்டும் வைத்து இந்த மஞ்சள் நிற துணியில் மஞ்சள் நிற நூலால் முடிச்சை கட்டிக்கொண்டு அதனை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு இந்த பரிகார மஞ்சள் மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்டிய பிறகு உங்கள் குலதெய்வம், இஷ்ட தீப மகாலட்சுமி என அனைவரையும் மனதார நினைத்து கொண்டும் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கி பொன்னும் கிடைக்கப் பெற்று நல்ல முறையில் வாழ வழி செய்ய வேண்டும் என்றும் அடகு வைத்த நகைகள் அனைத்தும் விரைவில் வந்து சேரவும் வேண்டிக் கொண்டு இந்த மஞ்சள் முடிச்சை வீட்டு நிலைவாசலில் கட்ட வேண்டும். இதனை அன்றைய நாளின் சரியான நேரம் கேலண்டரில் பார்த்து கட்டினால் நிச்சயம் பலன் கிடைக்கும் என வீடியோவில் பெண் தெரிவிக்கும் வீடியோ தான் தற்பொழுது அனைவரிடமும் தீயாக பரவி வருகிறது.
ஆனால் இந்த முடிச்சை மற்ற நாட்களில் கட்டக்கூடாது. ammavasai நாட்களில்தான் கட்ட வேண்டும் என்றும் அப்போதுதான் இந்த பலன் நிச்சயம் நமக்கு வந்து சேரும். இந்த முடிச்சு அடுத்த ammavasai வரை அப்படியே நிலைவாசலில் இருக்க வேண்டும். அதன் பிறகு இந்த முடிச்சை கழற்றி உப்பை மட்டும் கால்படாத இடத்தில் போட்ட பிறகு துணியை அலசி காய வைத்து மறுபடியும் நாம் முன்பு செய்த அனைத்தையும் செய்து மீண்டும் கட்டிக்கொண்டே வர வேண்டும். இந்த ஒரு முடிச்சு உங்கள் நிலைவாசலில் இருக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் எப்போதும் உங்கள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமின்றி பொன்னும் பொருளும் சேர்வதற்கான வாய்ப்பு பல மடங்கு பெருகி கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ இந்த முடிச்சு நல்ல பலன் தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த உப்பு மூட்டை பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் வரும் ammavasai தினத்தில் செய்து பலன் பெறுக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.